Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் விஎஸ்டி மினி டிராக்டர் மற்றும் ரோட்டாவேட்டர் தாங்க செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விஎஸ்டியில் மிட்சுபிசி சக்தி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மாடல் விடி இரநூத்தி இருபத்தி நாலு ஒன் டி அப்படிங்கிற மாடல் வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் வண்டிங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பதினேழு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஓனர் சிங்கிள் ஓனர் தாங்க. வண்டி மற்றும் ரோட்டோவேட்டர் இரண்டுமே செட்டாக வந்து கொடுத்துறாங்க. விலை ஓனர் தரப்பிலேருந்து இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. வண்டி இருக்கும் இடம் அன்னூரில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. விஎஸ்டியில் மிட்சுபிசி சக்தி டிராக்டர் ரோட்டாவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி விவசாய நண்பர்களே.